வழக்கம்போல் விக்கிரமாதித்தன் வேதாளத்தை தூக்கிக் கொண்டு ஆலமரத்தை நோக்கிச் சென்றான். வழியில் வேதாளம் கதையை ஆரம்பித்தது.
மன்னா, சற்று காலம் முன்பு தென் தமிழ்நாட்டில் ஒரு சிறிய கிராமத்தில் அஞ்சலை என்ற வயதான மூதாட்டி வாழ்ந்து வந்தார். அவர் தன் பேரனை வளர்ப்பதற்காக கடுமையாக உழைத்து வந்தார். அவரது கணவர் மாரிமுத்து, அவரது மகன் இருவரும் கிராமத்தின் கோவில் நிலத்தை மீட்க ஜமீன்மாருக்கு எதிராக போராடிய காரணத்தினால் படுகொலை செய்யப்பட்டனர். அஞ்சலை பாட்டியும் அந்த காலகட்டத்தில் கணவருக்கும் மகனுக்கும் பக்கபலமாக இருந்து போராட்டத்தில் கலந்து கொண்டு அதன் விளைவாக அந்த ஜமீன்தாரிடமிருந்து கோவில் நிலத்தை மீட்டெடுத்தனர். அதனைத் தொடர்ந்து அந்த போராட்டத்தில் இறந்து போன அஞ்சலை பாட்டியின் கணவரும் மகனும் கிராம பொதுமக்கள் குலதெய்வமாக ஏற்றுக்கொண்டு ஆண்டுதோறும் திருவிழா எடுத்து சிறப்பிப்பது என்று முடிவு செய்தனர். அதன்படி ஆண்டுதோறும் திருவிழா நடத்தி வந்தனர்.
எப்பா, நாம எல்லாரும் எதுக்கு கூடியிருக்கிறோம் என்றா, நம்ம கிராமத்து கோயில் நிலத்தை மீட்டுக் கொள்கிற போராட்டத்துல நம்ம அஞ்சலையோட கணவர் மாரிமுத்தும் அவரோட மகனும் இறந்து போயிட்டாங்க. அதுக்காக தான் ஆண்டுதோறும் நாம இந்த விழாவை நடத்திட்டு வரோன்றது உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். இந்த வருஷம் நம்ம திருவிழாவுக்கு தலைமை தாங்குவதற்கு அரச பிரதிநிதி ஒருத்தரை சிறப்பு விருந்தினரா அழைப்போம். அவர்கிட்ட நம்ம ஊருக்கு தேவையான விஷயங்களை செய்ய சொல்லி கோரிக்கை வைப்போம். எல்லாரும் என்ன சொல்றீங்க? தலைவரே, நீங்க சொல்றது ரொம்ப நல்ல விஷயம். நீங்க சொன்னபடியே செஞ்சிடலாம். தலைவர் சுப்பையா கேட்க அனைவரும் அதை ஆமோதித்து சரி என்று சொன்னார்கள். சரிப்பா, அதுபடி அரச பிரதிநிதி வரவழைத்து விடுவோம். அவர் வர்ற அன்னைக்கே அவருக்கு மரியாதை தடபுடலா இருக்கணும். அவர் முகம் கோணுகிற மாதிரி எந்த ஒரு சின்ன விஷயமும் நடக்கக்கூடாது. சரிதானப்பா? இது எல்லாருக்கும் சம்மதம் தானே?
கிராமத் தலைவர் சுப்பையா சிறப்பு விருந்தினரான அந்த அரச பிரதிநிதியிடம் பேசிக் கொண்டிருந்தார். ஐயா, ரொம்ப நன்றி ஐயா. எங்களோட இந்த சிறு அழைப்பை ஏற்று இந்த சின்ன கிராமத்திற்கு வந்து இந்த விழாவை சிறப்பித்துக் கொடுத்ததற்கு ரொம்ப நன்றி. எனக்கும் உங்கள் ஊர் திருவிழாவில் கலந்து கொண்டதில் மிக்க மகிழ்ச்சி. ஐயா, எங்களுக்கு இந்த ஊர் சார்பாக சில கோரிக்கைகள் உங்களிடம் தெரிவிப்பதற்கு இருக்கிறது. அதனை தாங்கள்தான் அரசரிடம் தெரிவித்து எங்கள் கிராமத்திற்கு பெற்றுத்தர வேண்டும்.
நிச்சயமாக செய்துவிடலாம். உங்களுடைய தேவைகள் என்னென்னவென்று தெரிவியுங்கள்.
அதாவது ஐயா, இந்த கோவிலுக்கு ஒரு அன்னதான சத்திரம் கட்ட வேண்டும் ஐயா. திருவிழா காலங்களில் மழை வந்துவிட்டால் மிகவும் சிரமமாக உள்ளது. அதோடு எங்கள் கிராமத்திற்கு என்று தனியாக குடிநீர் குளம் ஒன்று வெட்டி கொடுக்க வேண்டும். அதற்கு அரசிடம் பேசி தாங்கள்தான் நிதி பெற்று தர வேண்டும்.
அப்படியா? நியாயமான கோரிக்கையாகத்தான் உள்ளது. மன்னரிடம் தெரிவித்து கூடிய விரைவில் உங்கள் கிராமத்திற்கு தேவையானதை செய்து கொடுக்க ஏற்பாடு செய்கிறேன்.
அப்போது அந்த விருந்தினர் பேசிக் கொண்டிருக்கும் போதே அஞ்சலை திடீரென விருந்தினருக்கு முன்னால் தரையில் மண்டியிட்டு குனிந்து தன் முந்தானையில் கட்டி வைத்திருந்த சிலவற்றை பிடிவாதமாக தரையில் போட்டு அந்த விருந்தினரை கையெடுத்து கும்பிடாமல் வெடுக்கென்று சென்றார். அங்கிருந்த கிராம மக்கள் அனைவரும் அதிர்ச்சியடைந்தனர். கிராமத்தில் அனைவரும் கூடி அரச பிரதிநிதியை விழாவிற்கு வரவழைத்துள்ளோம். அப்படி இருக்கையில் அஞ்சலையின் நடத்தை அவரை அவமதிப்பது போன்று உள்ளது. அவர் எவ்வளவு வயதானவர், ஆனால் எவ்வளவு ஆணவம்! முக்கியமான விருந்தினர் பேசிக் கொண்டிருக்கும் போது இப்படி மரியாதை இல்லாமல் கவனத்தை திசை திருப்பிவிட்டு இழிவுபடுத்தி விட்டாரே என்று தலைவர் சுப்பையா கூச்சலிட்டார். கிராமத்து மரியாதைக்கு களங்கம் ஏற்படுத்திவிட்டதாக கருதப்பட்டதால் அஞ்சலைக்கு இனிமேல் கோவில் நிலத்திலிருந்து வரும் விளைச்சலில் ஒரு பங்கும் வழங்கப்படக்கூடாது என்று கிராம சபை முடிவெடுத்தது.
இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நமது Asmi அனிமேஷன் ஸ்டோரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்கள், உறவினர்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வணக்கம், நன்றி.
மன்னா, அஞ்சலை செய்த இந்த செயல் வெளியில் இருந்து பார்க்கையில் முற்றிலும் மரியாதை குறைவான வேண்டுமென்றே செய்த அவமதிப்பாக தெரிந்தது. அந்த விருந்தினர் உண்மையில் கிராமத்துக்கு நன்மை செய்ய வந்தவர். ஆனால் அஞ்சலை அந்த நன்மை செய்ய வந்தவரை இழிவுபடுத்தி கும்பிடாமல் திரும்பிச் சென்று கடும் தண்டனைக்கு ஆளானாள். வெளியிலிருந்து பார்த்த அனைவரின் பார்வையிலும் அஞ்சலை தவறானவள். இப்போது என் கேள்வி, அஞ்சலை ஏன் அந்த முக்கியமான விருந்தினர் பேசிக் கொண்டிருந்த போது அவர் முன்னால் மண்டியிட்டு தன் முந்தானையில் கட்டி வைத்திருந்த பொருளை தரையில் போட்டார்? மேலும் அவர் திரும்பிச் செல்லும் போது ஏன் கும்பிடாமல் சென்றார்? இது அவமதிப்பு இல்லை என்றால் அதன் உண்மையான நோக்கம் என்னவாக இருக்க முடியும்? உனக்கு விடை தெரிந்தும் சொல்லாவிட்டால் உன் தலை சுக்கு நூறாக வெடித்து சிதறும் என்பதை மறந்து விடாதே மன்னா.
விக்கிரமாதித்தன் மெல்லிய புன்னகையுடன் பேசத் தொடங்கினான். வேதாளமே, இது ஒரு எளிய மனிதரின் மகத்தான தியாகமும் மற்றும் நன்றியுணர்வை வெளிப்படுத்தும் செயல். அஞ்சலியின் செயலுக்கு காரணம் அவள் அந்த விருந்தினரை அவமதிக்கவில்லை. மாறாக அவர் கிராமத்திற்கு செய்ய வந்த நன்மையை வேறு விதமாக வலியுறுத்தவே அப்படி செய்தார். உண்மையான நோக்கம் இதுதான். அஞ்சலை பாட்டி கிராமத்தின் நலன் மீது அக்கறை கொண்டவர். அந்த கிராமத்தில் அவர் அளவிற்கு யாரும் கிராமத்திற்காக தியாகம் செய்ததில்லை. அதனால்தான் கிராம பொதுமக்கள் அவரது கணவர் மகன் நினைவாக திருவிழாவை நடத்துகிறார்கள். சரியா வேதாளமே?
சரிதான் விக்ரமாதித்தா.
சரி, அப்படி இருக்கையில் ஊர் நலனுக்காக வரவழைக்கப்பட்ட அரச பிரதிநிதியிடம் அவ்வாறு அஞ்சலை பாட்டி நடந்து கொள்வது என்பது உள்ளர்த்தம் கொண்டதாகவே தெரிகிறது. நேரடியாக அரச பிரதிநிதியிடம் விவரத்தை சொல்லியிருக்கலாம். ஆனால் யாருக்கோ அவர் கூறும் விஷயம் தெரிந்துவிடக்கூடாது என்று நினைத்துள்ளார். அந்த நேரத்தில் அரச பிரதிநிதியிடம் பேசிக் கொண்டிருந்தவர் ஊர் தலைவர் சுப்பையா. அப்படியென்றால் இந்த விஷயத்தில் சுப்பையாவிற்கும் ஏதோ தொடர்பு இருக்க வேண்டும். அதனால்தான் அவர் முன்பாக அஞ்சலை பாட்டி விஷயத்தை கூறாமல் மறைமுகமாக அரச பிரதிநிதிக்கு தான் சொல்ல வந்த ஏதோ ஒன்றை உணர்த்தியுள்ளார்.
நீங்கள் சொன்னபடியே இருக்கட்டும். அது என்னவாக இருக்கும் என்பதுதான் கேள்வி மன்னா.
கோவில் நிலத்தை மீட்டெடுத்ததில் சுப்பையா சில ஏக்கர் நிலங்களை தன் பேரில் மாற்றம் செய்து வைத்துள்ளார். அதனை அஞ்சலை பாட்டியின் கணவர் மாரிமுத்து கடிதம் மூலம் எழுதி வைத்துள்ளார். அதனை சுப்பையாவிற்கே தெரியாமல் அந்த அரசு பிரதிநிதியிடம் தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக. அஞ்சலை முந்தானையில் கட்டி வைத்திருந்தது தன் கணவர் கஷ்டப்பட்டு சம்பாதித்த சில விதை நெல்மணிகளும் மாரிமுத்துவின் கடிதமும். அவர் மண்டியிட்டு குனிந்து அவற்றை போட்டது, மரியாதைக்குரியவரே, உங்கள் கவனத்தை திசை திருப்ப நான் அவமானப்பட தயாராக இருக்கிறேன். ஆனால் இந்த விதைகளும் என் கணவரின் கடிதமும் தான் இந்த கிராமத்தின் உண்மையான அடிப்படை. இதில் ஏதோ துரோகம் நடந்துள்ளது என்று விருந்தினரின் கவனத்தை மறைமுகமாக ஈர்ப்பதற்காகவே கும்பிடாமல் திரும்பிச் சென்றது. பொதுவாக ஒரு பெரிய மனிதரிடம் உதவி கேட்கும் போது கும்பிட்டு கையேந்தி நிற்பார்கள். அஞ்சலை தான் ஒருபோதும் ஒரு பெரிய மனிதரிடம் கையேந்தி நிற்க மாட்டாள். உரிமையுடனும் சுயமரியாதையுடனும் தான் தனது கிராமத்தின் உரிமையை பெறுவாள் என்று சொல்லாமல் சொல்லவே கும்பிடாமல் திரும்பிச் சென்றாள். அஞ்சலைக்கு அவர் மீது முழு நம்பிக்கை இருந்தது. மேலும் அவர் திரும்பிச் சென்றது அவளை வசைப்பாடிக்கொண்டே ஊர் தலைவர் சுப்பையா பின்னால் வந்ததால் விருந்தினருக்கு சிறிது நேரம் தனியே கொடுக்கவும் அவர் சிந்திக்கவும் உதவும் என நினைத்தாள். அதனால் அவ்வாறு நடந்து கொண்டாள். அஞ்சலையின் அவமதிப்பு என கருதப்பட்ட செயல் உண்மையில் தான் அவமானப்பட தயாராக இருந்த ஒரு தாய் தன் கிராமத்தின் உண்மையான நில உரிமையை பெற மறைமுகமாக ஒரு முக்கிய தகவலை பரிமாறிக்கொண்டதாகும். விக்ரமாதித்தனின் இந்த கூரிய விளக்கத்தை கேட்ட வேதாளம் திருப்தியடைந்தது.
மன்னா, சாதாரண மக்களின் வாழ்க்கையிலும் வெளித்தோற்றத்திற்கு மாறாக எவ்வளவு பெரிய தியாகங்கள் மறைந்திருக்கின்றன என்பதை உன் விளக்கம் நிரூபித்து விட்டது. உன் அறிவு நுட்பம் என்னை வியக்க வைக்கிறது
என்றது வேதாளம். நீ மௌனம் காக்கவில்லை என்றால் என்னுடன் வர வேண்டும் என்று சொல்லி வேதாளம் மீண்டும் அவனது தோளில் தொங்கியது. விக்ரமாதித்தன் சாதாரண மனிதர்களின் வாழ்க்கையில் நடக்கும் ஒரு செயலின் உண்மையான நோக்கத்தையும் அதன் உள்ளார்ந்த தியாகத்தையும் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தான்.